ஹாய் கைஸ், இது பொன்முடியோட பார்ட் 2 வீடியோ. அதான் பார்ட் 2 வீடியோ தாங்க இது. அங்கே ஏறி இப்போ சாமி அதில் ஏறி என்னெல்லாம் பண்ண வேண்டியதுக்கோ. இப்போ அப்படிதான் இருக்கு, இப்போவும் அப்படியே தான் இருக்கு.
பெச்சு நீ அப்படி பண்ணாத, வேணாம் வேணாம், புரியுது, அது அப்படி பண்ணாத, இறக்கத்துல இருக்கான்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
அதான் இறக்கத்துல தானே இருக்க முடியும்.
டேய் மகி, என்ன மகி போயிட்டே இருக்காத.
டேய், நானே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இவன் வேற என் கூடயே தான் வருவான். அவனை காட்டுறேன், நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க கைஸ். பார்த்தீங்களா, இவன் தான் என் கூடயே வந்துட்டு இருப்பான். இருங்க, க்ளோஸ்அப்பில் வரேன்.
குட்டி நாய்.
பார்த்தீங்களா,
ஏ மவுண்டன் டியூ போடுறது
அந்த பையனை நீங்கள் செம்ம க்ளோஸ்அப்பில் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, ஃபஸ்ட்டு கீழே போகணும், அதுதான் ஃபஸ்ட்டு. கேமரா, ஐயோ தெரியாமல் வந்துட்டனும். ஓட்டுற ஓடுற ரிட்டன் ஓடுறேன், தெரியாமல் அந்த பக்கம் போயிட்டேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு தெரியா, வியூ பாயிண்ட் சுற்றி காட்டுறேன்.
மகிழ். அப்படிதான் போனேன்னா டப்புன்னு போயிடுவேன், துரத்துவேன்னு.
ஓகே, நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னு நினச்சேன். ஓகே, கை வேற வலிக்குது, அதான் ஒரு பிரச்சனை. இருங்க, கீழே இந்த மாதிரி இருக்கு, இழுத்துக்கிட்டு வேற போகுது. பார்த்தீங்களா, சரிச்சுக்கிட்டு போகிற மாதிரியே இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, நான் எப்படி பண்ணுறேன்னு கஷ்டப்பட்டு தான் நானே நடக்கணும். எல்லாம் தெரியுமா, எப்பா சாமி ஓடுறா ஓடுறான்னு சொன்னேன். பாருங்க, இப்படி இருந்தால் நான் எப்படிரா போடுறேன். ஏ சாமி ஓடுறா ஓடுறா ஓடுறா, வந்தது தெரியாத்தனமாக போச்சு.
நீங்கள் போகாத மகிழ்.
அந்த மாதிரி தான் அப்போ சொன்னேன்.
பெச்சு நீங்கள் வா, ஒரு இடத்துல உட்காரு.
எதுக்கு நான் சொன்னேன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ இப்போ தெரியுதா என்ன? அம்மா என்னதுமா இது? ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. டாட்டா.